Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ரஜினி சார் பற்றினாக்கா அடுத்தடுத்து படங்கள் வந்து கமிட் ஆகிட்டு இருக்காரு அப்படின்றத பற்றி நம்ம பேசியிருந்தோம். நேற்றுக்கு ஒரு முக்கியமான விஷயம் பேசியிருந்தோம். கார்த்திக் சுப்புராஜ் அவர்களோட டேரக்ஷனில் மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா பேட்டை செகண்ட் பார்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இதுக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுருக்காங்க அப்படின்றத பற்றி நேற்று நியூஸ் வந்ததுலேருந்து ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஸோ இதுவும் சன் பிக்சர்ஸ் படம்ன்றதுனால அடுத்தடுத்து எந்த படங்கள் வந்து சன் பிக்சர்ஸ் எடுக்க போகிறாங்க? ஏன்னா இப்போ அவங்க கூலியும் அவங்க தான், பேட்டை செகண்ட் பார்ட்டும் அவங்க தான், ஜெயிலர் செகண்ட் பார்ட்டும் அவங்க தான். ஜெயிலர் செகண்ட் பார்ட்டுக்கு முன்னாடி பின்னாடி எப்படி வரப்போகுதுன்னு தெரியல பேட்டை அப்படின்ற மாதிரி எல்லாருமே யோசிச்சுருக்காங்க. ஆனால் எது எப்படியோ ரஜினி சார் அடுத்தடுத்து பேக் டு பேக் பார்த்தீங்கன்னா வெறித்தனமான ப்ராஜெக்ட்ஸ்லாம் கமிட் பண்ணியிருக்காரு. இந்த நிலையில கூலி படத்தோடைய ஒரு அப்டேட்டுங்க. இந்த படத்துல ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய அந்த கேரக்டருக்காக பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வெயிட் ஏற்றிருக்காரு அப்படின்றது தெரியுது நமக்கு. சமீபத்தில் பிரதமர் மோடி அவர்களுடைய பதவியேற்பு விழாவாக இருக்கட்டும், இல்லை ஆந்திராவுக்கு சந்திரபாபு நாயுடுடைய பதவியேற்பு விழாவுக்கு போயிருக்கும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், ரஜினி சார் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வெயிட் அதிகரிச்சிருக்காரு அப்படின்றது தெரியுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கண்ணெல்லாம் கொஞ்சம் சீக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் லைட்டாக உப்புன மாதிரி இருக்கு. ஸோ இது வந்து முக்கியமாக வந்து கூலி படத்தோடைய அந்த கேரக்டருக்காக தான் ரஜினி சார் சதை போட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. இன்னொன்று விஷயம் என்னன்னாக்கா, இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோடைய அந்த லுக் வந்து கொஞ்சம் வந்து பேசி ஆகணும். ஏன்னா இந்த படத்தோடைய அந்த டெஸ்ட் லுக் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் அந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ வந்தது பார்த்தீங்களா? ஸோ அந்த வீடியோவில் ரஜினி சாருக்கு ஆக்சுவலாக அவங்க வந்து ரெடி பண்ணியிருந்த லுக் வந்து படையப்பா படத்தில் இருக்கக்கூடிய அந்த லுக்கு தான் கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி விண்டேஜ் ரஜினியை கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் அவங்க வந்து பிளான் பண்ணியிருந்தாங்களாம். ஆனால் அது லாஸ்ட் மினிட்ல வந்து அவங்க ஏதோ ஒரு கொலாபரேஷன் பண்ணி கடைசியில் ஏதோ ஃபியூஷன் பண்ணி பார்க்கும்போது வேற ஒரு லுக் வருது, இதுவே கூட நல்லா இருக்கு, இதே கொஞ்சம் கொஞ்சம் ரக்கடு லுக்காக இருக்கு, இந்த மாதிரி கேரக்டருக்கு இதுதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொஞ்சம் லாஸ்ட் மினிட்ல தான் மாற்றிருக்காங்க. ஸோ இப்போ படத்தோட ஷூட்டிங் போக போகிறாங்க. ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் அப்போ அதே லுக்கு கொண்டு போக போகிறாங்களா, இல்லை முன்னாடி அவங்க முடிவு பண்ணி வச்சிருந்த அந்த படையப்பா லுக்கு கொண்டு போக போகிறாங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். இன்னொன்று முக்கியமான விஷயம்னாக்கா, இந்த படத்தோடைய டாப் சீக்ரெட்டாக என்னவா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ரஜினி சார் வந்து இந்த படத்தில் ஒரு மாதிரி வில்லன் கேரக்டர் மாதிரி காட்டுறாங்க. ஆனால் அதை தாண்டி ஒரு சஸ்பென்ஸ்லாம் இந்த படத்தில் இருக்குங்க. வெறும் அவர் வந்து அப்படியே ஜஸ்ட் லைக் that அப்படின்ற மாதிரி வந்துட்டு போக மாட்டார். படத்தில் அந்த ரகடு லுக் இருக்கும், விண்டேஜ் தலைவரோடைய அந்த வில்லன் மேனரிசம்லாம் இருக்கும். ஆனால் அதை தாண்டி ஒரு விஷயம் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது என்னன்றது தான் இப்போ ஃபேன்ஸ் எல்லாம் மண்டே பிச்சுன்னு இருக்காங்க. ஸோ ஒரு வேளை டபுள் ஆக்ஷனாக இருக்குமோ அப்படின்ற ஒரு கேள்வியும் ஒரு பக்கம் இருக்குது. இந்த நிலையில் அடுத்தது வேட்டையன் படத்தோடைய டப்பிங் பார்த்தீங்கன்னாக்கா வெகு விரைவில் ஆரம்பிக்க போகிறாங்களாம். ஸோ அநேகமாக இந்த வீக்கெண்டில் வந்து ரஜினி சார் அவரோட டப்பிங்கை முடிச்சிருவாரு அப்படின்ற மாதிரி தகவல் வந்து எனக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க? ஸோ அடுத்தடுத்து அப்டேட்காங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.